வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. jointpain, நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய நோய்கள், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், இரும்புச்சத்து குறைபாடால் வரக்கூடிய அனிமிக் ப்ராப்ளம் போன்ற அனைத்து விதமான நோய்களையும் போக்கி 100 வயசுலையும் நம்மளை ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வச்சிருக்கக்கூடிய ரெண்டு சிம்பிளான ரெமடிஸ் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ அந்த வகையில் நம்மளோட உடலில் வரக்கூடிய நோய்களோட எண்ணிக்கை ஏராளம்னு சொல்லலாம். ஆனால் அந்த நோய்களை எல்லாத்தையும் குணமாக்குறதுக்கு கசப்பாக இருக்கக்கூடிய மருந்துகளை தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்டே ரொம்ப ஈஸியாகவே அந்த நோய்களை எல்லாம் குணமாக்கலாம். ஸோ அப்படி எல்லாருக்குமே பிடிச்ச ரெண்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ரெண்டு பொருளில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரெண்டுமே ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரெண்டையுமே சாப்பிட்லாம் நண்பர்களே. இந்த ரெண்டு பொருளை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு jointpain problem ஆயுசுக்கும் வராது. நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய வெரிகோஸ் வெயின், சியாட்டிகா நரம்பு இழுத்தல், அதுக்கப்புறம் இதய அடைப்பு போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. நீங்கள் எப்போவுமே எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். இரும்புச்சத்து குறைபாடு வராது. உங்களுக்கு அஜீரண கோளாறு, செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷனையும் ஒரே நாளில் கொடுக்கக்கூடியது தான் இந்த பொருட்கள். ஸோ அந்த வகையில் நாம் முதல் டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுக்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான ஸ்நாக்ஸ் பொருள் அப்படின்னா அது கிஸ்மிஸ். உலர் திராட்சைன்னு சொல்லக்கூடிய கிஸ்மிஸ் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று கருப்பு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ஸோ இன்னைக்கு நாம் எடுத்திருக்கிறது கருப்பு உலர் திராட்சை தான். ஏன் அப்படின்னா கோல்டன் கலர் உலர் திராட்சையை காட்டிலும் இந்த கருப்பு உலர் திராட்சையில தான் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கு. ஆனால் அந்த உலர் திராட்சையை நம்ம அப்படியே வாயில போட்டு மென்று சாப்பிட்றத காட்டிலும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சிம்பிளான ஒரு செய்முறை சொல்ல போகிறேன். அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு பல மடங்காக கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 8ல இருந்து 10 கருப்பு கிஸ்மிஸை போட்டுட்டு அது முழுவதுமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிருங்க. அதை காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புசு புசுன்னு ஊறி போய் இருக்கும். அந்த 8 கிஸ்மிஸையும் சாப்பிட்டுட்டு ஊற வச்ச தண்ணியை தூக்கி கீழே தயவு செஞ்சு ஊற்றிடாதீங்க. அந்த தண்ணியவும் குடிச்சிருங்க. ஏன்னா அந்த தண்ணியிலையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. ஸோ அதனால் யாருமே தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. அந்த 8 ஊற வச்ச கிஸ்மிஸை சாப்பிட்டுட்டு அது கூடவே சேர்த்து ஊறின தண்ணியவும் குடிச்சிருங்க. அதுபோல் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, இந்த கருப்பு கிஸ்மிஸில் வந்து அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சி இருக்கு. நம்மளோட எலும்புகளுக்கும் அதை இணைக்கக்கூடிய மூட்டுகளுக்கும் அதை பாதுகாக்கக்கூடிய தசைகளுக்கும் கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ அது வந்து இதில் நிறையவே இருக்கும். அதனால் உங்களுக்கு மூட்டு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுக்கு jointpain இருக்குது அப்படின்னா கவலையை விடுங்க, நீங்கள் இந்த ரெமடியை மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கருப்பு கிஸ்மிஸில் வந்து அதிக அளவில் அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அனிமியா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த கருப்பு கிஸ்மிஸ் சாப்பிட்டு வந்தாலே போதும். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் உங்களோட ரத்தத்தை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட உடலில் ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிச்சிருக்கும். அது போல தான் சிலருக்கு அடிக்கடி செரிமான கோளாறுகள் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த பொருள் சாப்பிட்டாலும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் வாயு தொல்லை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல ஊற வச்ச கருப்பு கிஸ்மிஸை சாப்பிட்டுட்டு அது கூடவே சேர்த்து அந்த தண்ணியவும் சாப்பிட்ருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் ஒரே நாள்லையே குணமாகிரும். அதுக்கப்புறம் நம்மளோட நரம்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் இந்த கருப்பு கிஸ்மிஸில் நிறையவே இருக்குது. ஸோ கருப்பு கிஸ்மிஸை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களோட நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கும். நரம்புகளில் அடைப்பு உண்டாகும் பொழுது நம்ம உடலில் நிறையவே ஆபத்துக்கள் வரும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதயத்துக்கு போகிற நரம்புகளில் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற வியாதிகள் வரும். அதுபோல் கால் நரம்புகளில் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா கை காலில் உணர்வின்மை, அதுக்கப்புறம் கை கால்லாம் சுருக்கு சுருக்குன்னு இழுக்கிற மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடியில் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லியும் இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது உங்கள் உடலில் நல்ல ஒரு எனர்ஜியும் தெம்பும் கிடைக்குங்க. அதனால் நீங்கள் 100 வயசுலையும் இளமையோட வளம் வரலாம். ஸோ இதுதான் முதல் டிப்ஸ். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து பூசணிக்காய் விதை. இதை வந்து பம்கின் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பம்கின் சீடையும் நம்ம அப்படியே வாயில போட்டு மென்று சாப்பிடலாம் நண்பர்களே.
இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே அதிகம். அதாவது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய பூசணிக்காயை விட அதோட விதையில தான் இரட்டிப்பான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களுக்கு இரத்த குறைபாடு இருக்குது, கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது, அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ் மாதிரியான பிரச்சனைகளால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், என்னோட உடலில் ரத்தம் ரொம்பவே குறைவாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான நிவாரணம் தான் இந்த பூசணிக்காய் விதை. இந்த பூசணிக்காய் விதையை 1 டீஸ்பூன் அளவுக்கு காலையில் சாப்பிடுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் 1 டம்ளர் குடிச்சிருங்க, அவ்வளவுதாங்க. அதுபோல் எடுத்துக்கும் பொழுது உங்களோட எலும்புகள் வலுவிழப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி உங்களோட எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுவாக்கும். அதனால் உங்களுக்கு jointpain அப்படிங்கிற பிரச்சனையே வராது. உங்களோட கணுக்கால் மூட்டு, முழங்கால் மூட்டு, இடுப்பு மூட்டு, தோள்பட்டை மூட்டு, அதுக்கப்புறம் கை முழங்கை மூட்டு போன்ற அனைத்து விதமான மூட்டுகளையும் பலப்படுத்தும். உங்களோட உடல்ல கால்சியம் சத்தை போதுமான அளவு தக்க வைக்கக்கூடிய சத்துக்கள் இந்த பூசணிக்காய் விதையில நிரம்பி இருக்கு. அதுக்கப்புறம் பூசணிக்காய் விதையை டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்துக்கு ஒரே நாளில் சொல்யூஷன் தரக்கூடியது தான் இந்த பங்கின் சீட். அதுக்கப்புறம் இதில் அதிக அளவில் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. ஸோ உங்களுக்கு நரம்புகளில் வரக்கூடிய அடைப்பை போக்கக்கூடிய தன்மையும் இந்த பூசணிக்காய் விதையில் நிரம்பி இருக்கு. சிலருக்கு பூசணிக்காய் விதையை அப்படியே சாப்பிட பிடிக்காது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த விதையை அரைச்சி பவுடராக்கிட்டு அதை பாலில் கலந்து சாப்பிடலாம். நீங்கள் எந்த வகையில் இந்த விதையை எடுத்துக்கிட்டாலும் அதோட நன்மைகள் நமக்கு முழுவதுமாவே கிடைக்கும். நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை முழுமையாக இருக்கக்கூடிய காய்ந்த பூசணிக்காய் விதைகளாக இருக்கட்டும், எப்படினாலும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்த வகையில் பிடிக்குமோ அந்த வகையிலேயே நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. அதுபோல் 1 டீஸ்பூன் அளவுக்கு பூசணிக்காய் விதையை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு முதுமை அவ்வளவு சீக்கிரத்தில் வரவே வராது. இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் உங்களோட உடலில் ரத்தத்தோட அளவை அதிகரிக்க வைக்கும். அதனால் உங்களுக்கு அனிமிக் ப்ராப்ளம் வரவே வராதுங்க. நீங்கள் ரொம்பவே புத்துணர்ச்சியோட இருக்கலாம், இளமையோட இருக்கலாம், எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். ஸோ உங்கள் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களையும் தரக்கூடியது. உடல் பலகீனம், வீக்னஸ், இரத்த சோகை போன்ற ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எனர்ஜி உருவாகும். நீங்கள் எப்போவுமே இளமையோட இருக்கலாம், யங்காக இருக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படாமல் இந்த 2 டிப்ஸில் ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டையுமே சேர்த்தே ஃபாலோ பண்ணலாம். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இதோட பலன்கள் இன்னும் இரட்டிப்பாகவே கிடைக்கும் நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் கருப்பு கிஸ்மிஸ் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் இந்த பூசணிக்காய் விதை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உடனே நம்மளோட வீடியோ பதிவை லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.